தேர்தல் நெருங்கி வரக்கூடிய நிலையில் அரசியல் கட்சிகள் பாராளுமன்ற தேர்தல் பணிகளில் ஈடுபட்டுள்ள கூட்டணிகள் அமைக்கிற பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிற மத்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம் காவிரியின் குறுக்கே மேகதாட்டுவில் அணை கட்டுவதற்கு முதலிலே ஆய்வுக்கு அனுமதி கொடுத்துள்ளதாக உச்சநீதிமன்றத்தில் சொல்லி தப்பித்துக் கொண்டது. உச்சநீதிமன்றமும் ஆய்வுக்கு மட்டுமே அனுமதி கொடுத்துள்ளதாகவும் அணை கட்டுவதற்கு முடியாது என்று தமிழக அரசின் வழக்கின் மீது தீர்ப்பளித்தது. ஆனால் நேற்றைய தினம் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு பேரிடியாக மத்திய நீர்ப்பாசனத்துறை பொறியாளர்கள் கர்நாடக அரசு சமர்ப்பித்திருக்கிற புதிய அணை கட்டுவதற்கான வரைவு திட்ட அறிக்கையை ஏற்று அது குறித்து நேரில் ஆய்வு செய்வதற்காக மத்திய நீர்ப்பாசனத்துறையினுடைய பொறியாளர்கள் குழு நேற்றைய தினம் மேகதாட்டு பகுதியில் ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளார்கள். தேர்தலுக்குள்ளாகவே காவிரியின் குறுக்கே மேகதாட்டு அணையை கட்டுவதற்கு அனுமதியை கொடுத்து கர்நாடகாவில் வாக்கு பெற வேண்டும் என்பதற்காக தமிழகத்தை அழிப்பதற்கு மோடி அரசாங்கம் முயற்சி மேற்கொண்டிருக்கிறது. இது கர்நாடக குமாரசாமி அரசாங்கத்தோடு மறைமுக கூட்டு வைத்து தமிழகத்தை அழிக்கின்ற சதி செயலில் மோடி அரசாங்கம் ஈடுபட்டிருக்கிறது. தமிழக ஆளுகிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது குறித்து தமிழக விவசாயிகளுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். உடனடியாக தமிழகத்தில் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி கர்நாடகாவில் காவிரியின் குறுக்கே மேகதாட்டிற்கு அணை கட்டுவதற்கு அனுமதி அளிக்கிறதற்கு வேகமாக நடந்து கொண்டிருக்கிற பணிகளை, மத்திய அரசின் துரோகத்தை தடுத்து நிறுத்துவதற்கு தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி முன்வர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். ஒரு பக்கம் கஜா புயல் தாக்குதலால் தென்னைகளை இழந்த விவசாயிகள், விவசாயத்தை மகசூலை இழந்திருக்கிற விவசாயிகள் பெற்ற கடனை திரும்ப செலுத்த முடியாத நெருக்கடி ஏற்பட்டுள்ள நிலையில் வங்கிகள் கடன் வசூலில் மிகப்பெரிய விவசாயிகளை அச்சுறுத்தி வருகிறார்கள். குறிப்பாக கல்வி கடன் என்கிற வசூல் என்கிற பெயரில் விவசாய குடும்பங்களை அச்சுறுத்துகிறார்கள். விவசாயிகள் முடங்கி கிடக்கிற நிலையில் கடன் வசூலை துரிதப்படுத்துகிற வங்கியாளர்களை தடுத்து நிறுத்துவதற்கு தமிழக அரசாங்கம் அவசரகால நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இல்லையே விரைவில் வங்கிகளை இழுத்து பூட்டுகிற போராட்டத்தை காவிரி டெல்டா விவசாயிகள், தமிழக விவசாயிகள் மேற்கொள்வோம் என்று எச்சரிக்கிறோம்.